Ayyanar Thunai சீரியல்ல Pandian ஓனர்கிட்ட லீஸு பணம் மூணு லட்சத்தை கையில கொடுத்துட்டாப்ல. அந்த ஓனரும் இது ரொம்ப ராசியான கடை அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அங்க வானதி வராங்க. வானதி டைரக்டா அங்க வரவே இல்லை, கொஞ்சம் தள்ளி நின்று இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதையும் ஓனர்கிட்ட பணம் கொடுக்கறதையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. நம்ம கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே, இவனுக்கு இவன் தான் முக்கியம், இவங்க தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தள்ளி நின்றுக்கிட்டு வானதி Pandian உக்கு ஃபோன் பண்ணா Pandian ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாப்புல. இதனால வானதி பயங்கர கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, கடையெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணணும், அப்படியே வச்சுக்கிட்டு ரன் பண்ணக்கூடாது, இப்போ புதுசாக நீ வாங்கியிருக்கேன்னு வெளியில் தெரியணும்ல, அதனால சின்ன சின்னதாக ஆல்ட்ரேஷன் பண்ணுனாதான் வந்து பார்த்தீங்கன்னா கடை புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட்றதுக்காக போகிறாங்க. ஸோ முதல் முறையாக எல்லாம் ஒன்றா உட்காந்து ஹோட்டலில் இப்போ தான் சாப்பிட்றாங்களாட்டுக்கு. ஸோ சாப்பிட்றப்ப எல்லாமே ஃபன்னாகவும் காமெடியாகவும் போயிட்டு இருக்கும்ல, அதே மாதிரி தான் நான் பில்லு கொடுக்குறேன் நீ பில்லு கொடுக்குறேன் அப்படின்னு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம Pallavan மட்டும் சோகமாக உட்காந்துருக்கிறாப்புல. காரணம் தன்னோட அம்மா தன்னை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோகத்திலேயே இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டு இருப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா வானதி நம்ம Pandian உக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் Pandian தான் ஃபோனை எடுக்கவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு வந்துட்டாங்க. நடேசன் வெளியில் வழக்கம் போல் உட்காந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம Nila சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வந்து ஒரு பிளேட்டில் கொடுக்குறாங்க. அப்போ கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா பல்லவனோட அம்மாவை பற்றி கேட்குறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே இன்னொரு கல்யாணம் ஆயிடுச்சு தானே அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் தான் நடேசன் சொல்கிறாப்புல, ஆமாம் அவள் ஒன்றும் நல்லவளாம் இல்லை, நான் தான் ஏற்கனவே சொன்னல, நீ தான் அவளை கொண்டு வந்து இங்கே வச்சிருந்த, இப்போ பாரு அவளாவே ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லி நம்ம நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இப்போ இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா தூரத்துல இருந்து நம்ம Pallavan பார்க்குறாப்புல. ஆனால் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது பல்லவனுக்கு தெரியாது இல்லையா. ஸோ நம்ம Pallavan பயங்கரமாக கோவப்படுறாரு. நம்ம அம்மா வீட்டை விட்டு போனதுக்கு காரணமே இவரு தான், ஆனால் அண்ணி இவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட அண்ணி Nila வந்த உடனே கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.